ரத்தோகையால் பாதிக்கப்பட்டார் மருத்துவம் படிக்க போனார் அப்போது பல இரவுகளில் மூச்சு மூட்டி அவரால் தூங்க முடியாது மோசமான இழுப்பு ஏற்பட்டு செத்து செத்து ஆஸ்மாவில் இருந்து மீளவே முடியவில்லை அந்த பெண்ணுக்கு திருமணமாகியது மூத்த மகன் பிறந்தான் அந்த பையனுக்கு கக்குவான் இருமல் பாதிப்பு அதிகம் இருந்தது அவனை பெற்றெடுப்பதே இந்த பெண்ணுக்கு சிரமமாக இருந்தது குழந்தைக்கும் தாயிடம் இருந்து பால் குடிக்கும் சக்தி இல்லை வலிப்பு நோயும் இருந்தது இரண்டாவது குழந்தை ஆரோக்கியமாக பிறந்தது பிறந்த குழந்தையின் கண்ணை கழுவும் போது பயன்படுத்தக்கூடாத திரவத்தை பயன்படுத்தி விட்டார்கள் ஆகையால் அந்த குழந்தையின் கண் திடீரென வீங்கிவிட்டது அதை குணப்படுத்தினார்கள் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கும் அளவுக்கு இந்த பெண்ணுக்கு பால் வளம் இல்லை எனவே குடல் மந்தமும் மலச்சிக்கலும் இரண்டாவது குழந்தைக்கு ஏற்பட்டது அதனால் எடை கூடவே இல்லை இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு முதல் குழந்தைக்கு காய்ச்சல் வந்து அது வலிப்பாக வளர்ந்தது நினைவாற்றலும் போனது தீவிர சிகிச்சைக்கு பின் அந்த குழந்தைக்கு நினைவு திரும்பியது இந்த சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டதால் இரண்டாவது குழந்தையின் ஆரோக்கியமும் கெட்டது மூத்தவனை பார்ப்பதால் எனது பால் மாறுதல் அடைந்தது குழந்தைக்கு பால் கொடுக்கும் போது தாய்க்கு அந்த சமயத்தில் ஏதேனும் கவலையோ வருத்தமோ ஏற்பட்டால் அவளிடம் ஊறும் பாலின் சிறு மாறுதல்கள் உண்டாகின்றன என்று அந்த பெண் பிற்காலத்தில் எழுதினார் அந்த பெண்ணின் முதல் தங்கையும் சிறுவயதில் அம்மை நோயின் பாதிப்புக்கு உள்ளானவர் தொடர் வயிற்று போக்கு அவரது உடல் நலத்தை கெடுத்தது இரண்டாவது தங்கை திருமணம் செய்து வைத்த சில ஆண்டுகளில் புற்றுநோய் காரணமாக இறந்துவிட்டார் மனிதனை ஆட்டி படைக்கும் இந்த பயங்கரமான வியாதிக்கு தீர்வு தேடுவதில் அன்றிலிருந்து முனைப்பானேன் என்று அந்த பெண் சபதம் எடுத்தார் அன்றைய நீதி கட்சி ஆட்சியின் சுகாதார அமைச்சராக இருந்த பனகல் ராஜா இவரை இங்கிலாந்துக்கு அனுப்பி படிக்க உதவிகள் செய்தார் பெண்களை குழந்தைகளை பாதிக்கும் வியாதிகள் பற்றி படித்தார் குழந்தை பருவம் முதல் எனது வாழ்க்கையில் நான் ஆரோக்கியமாக இருந்ததே இல்லை என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்ட அந்த தான் மருத்துவம் படித்த முதல் இந்திய பெண் சென்னை மாகாண சட்டசபையில் தலைமை வகித்த முதல் பெண் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் புனித நம்பிக்கையாக இருக்கும் அடையாறு புற்றுநோய் நிறுவனத்தை உருவாக்கியவர் அபலை பெண்களின் வாழ்க்கைக்கு அடையாளமாக ஒரு இல்லம் வேண்டும் என்று அவ்வை இல்லம் தொடங்கியவர் அவர்தான் ஒரு தெய்வம் நேரில் வந்தது என்று சொல்லத்தக்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் மனிதகுலத்துக்கு சேவை செய்ய கட்சி நடத்த வேண்டுமா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எந்த கட்சியும் நடத்தவில்லை ஊருக்கு உழைக்க உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பல்வேறு நோய்களின் தாக்குதலுக்கு ஆளானவர் நான்கு பேருக்கு நல்லது செய்ய இருக்க வேண்டுமா தனக்கும் தனது கிடைத்த ஊதியத்தை வைத்தே சிறு சிறு காரியங்களை தொடர்ந்தார் சமூகத்துக்காக உழைக்க நினைப்பவர்கள் சொந்த பந்தங்களை உதறிவிட்டு குடும்பத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டுமா தன்னுடைய பெற்றோர் கணவன் இரண்டு குழந்தைகள் இரண்டு தங்கைகள் ஒரு தம்பி உறவு தங்கையின் குடும்பம் என மொத்த பேருக்கும் மையமாக இருந்து கொண்டே சமூக சேவையிலும் இறங்கினார் தான் வேலை பார்த்து கொண்டே தங்கை நல்ல முத்துவை படிக்க வைத்தார் அவர்தான் பிற்காலத்தில் ராணிமேரி கல்லூரியின் முதல் இந்திய பெண் முதல்வரானார் அரசியலுக்கு வந்தால் தனது இந்தியார் மறந்துவிட மாட்டேன் அரசியலுக்காக எனது மருத்துவ தொழிலையும் மருத்துவ ஆராய்ச்சியையும் விட்டுவிட மாட்டேன் என்று சொன்னவர் அவர் முத்துலட்சுமி பிறந்து வளர்ந்த காலம் என்பது வீட்டுக்குள் மட்டும்தான் பெண்ணை பார்க்க முடியும் என்ற காலம் வீட்டு படியை தாண்டினால் திரும்பிய பக்கமெல்லாம் ஆண்கள் மட்டுமே இருப்பார்கள் சென்னை மருத்துவ கல்லூரி ஆண்களால் நிரம்பி இருந்தது ஐரோப்பியர்களாக இருப்பார்கள் மூடிய வாகனத்தில் நான் போவேன் என்கிறார் முத்துலட்சுமி படிக்க செல்லும் பெண்களை தெருவில் நின்று கிண்டல் செய்வார்களாம் கல்லூரி பேராசிரியர் கர்னல் ஜிப்போர்ட் தனது வகுப்பில் மாணவிகளை உட்காரவே விட மாட்டார் அறுவை சிகிச்சை பாடத்தில் முழு மதிப்பெண்ணை முத்துலட்சுமி பெற்ற பிறகுதான் பெண்களும் தனது வகுப்புக்குள் வரலாம் உட்காரலாம் என்று மனம் மாறி இருக்கிறார் முத்துலட்சுமி மருத்துவ பட்டம் பெற்ற போது எழுதினார் கர்னல் ஜிப்போர்ட் எழும்பூர் அதுவரை பெண் மருத்துவரே இல்லை முதல் பெண் மருத்துவராக முத்துலட்சுமி உள்ளே நுழைகிறார் மருத்துவ உயர் படிப்புக்கு பாரிஸ் சென்றவருக்கு அந்த துறையோடு சமூக சேவையும் சீர்திருத்தமும் சேர்த்து பார்க்கும் சிந்தனை ஏற்பட்டது இதில் மிக முக்கியமானது தேவதாசி முறை ஒழிப்பு தேவரடியார் என பல்வேறு கோயிலுக்கு அர்ப்பணிக்கப்பட்டார்கள் இந்த பெண்களுக்கு உடலில் திரிசூலம் சங்கு சக்கரம் போன்ற ஏதாவது ஒரு முத்திரை பதிக்கப்படும் கடவுள் முன் உட்கார்ந்து தாலியை கட்டிக்கொள்வார்கள் கிபி நான்காம் நூற்றாண்டில் இருந்து இந்த பழக்கம் இருந்தது எட்டு ஒன்பது வயது பெண்கள் இப்படி பழக்கப்படுத்தப்பட்டார்கள் சில இடங்களில் வேறு மாறியாகவும் கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் ஆடல் பாடல் கலையே மெல்லிய பாலியலாக மாறியது இது கோயிலையே சிதைத்தது இந்த பெண்களை ஒரு கோயிலில் இருந்து இன்னொரு கோயிலுக்கு மாற்றுவது நகைகளை திருடுவது சிலர் இந்த பெண்களை தனியாக பிரித்து சென்று குடியேற்றுவது பெண்கள் இதில் இருந்து ஓடுவது ஓடிய பெண்ணை இழுத்து வந்து தண்டிப்பது இந்த பெண்கள் வீட்டிலேயே பணியாளர்கள் கிடப்பது அதனால் பணியாளர்களின் மனைவிகள் பிரச்சனையை கிளப்புவது என்று பெண்குளமும் கோயிலும் ஒரே நேரத்தில் சிதைந்ததை பார்த்துத்தான் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வர முயன்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் நாள் தீர்மானம் கொண்டு வந்தார் கோயில்களில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதலில் வெளியில் கொண்டு வந்தவர் ஜோசன் பட்லர் மதத்தில் தலையிட மாட்டோம் என்று விக்டோரியா வாக்குறுதி கொடுத்திருந்ததால் பிரிட்டிஷ் அரசு இதனை கண்டுகொள்ளவில்லை மைனர் பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது கூடாது என்றும் வயது வந்த பெண்களை கட்டாயப்படுத்த கூடாது என்றும் பிரிட்டிஷ் அரசு தேவதாசி முறையை ஒழிக்க முன்வரவில்லை முத்துலட்சுமி ரெட்டி தான் எதிர்த்தார்கள் அதில் முக்கியமானவர் சத்தியமூர்த்தி இதை மதத்தின் மீதான தாக்குதலாக சத்தியமூர்த்தி பார்த்தார் மத விவகாரங்களில் தலையிடுவது கூடாது என்றார் மதம் போய்விடும் என்றார் தாசிகளை ஒழிப்பது கலையை ஒழிப்பதற்கு சமம் என்றார் தேவதாசி முறையை ஒழிக்க கூடாது என்று சென்னை மாகாண சட்டசபையிலேயே சிலர் பேசினார்கள் உங்களுக்கு அக்கா தங்கைகள் இல்லையா இல்லையா பெண்கள் மனைவி இல்லையா உங்கள் குடும்பத்தில் இருந்து எந்த பெண்களையாவது இது போன்ற தொழிலுக்கு அனுப்புவீர்களா என்று சட்டசபையில் தான் கேட்டதாகவும் அப்போது சட்டசபையே ஸ்தம்பித்து நின்றுவிட்டது என்றும் ஆண் சகோதர்களும் தலைகுனிந்து விட்டார்கள் என்றும் முத்துலட்சுமி எழுதியிருக்கிறார் இறுதியில் தேவதாசி ஒழிப்பு தீர்மானம் நிறைவேறியது ஆனால் அதை பொதுமக்கள் கருத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று சுற்றுக்கு விடப்பட்டது இது ராஜாஜி முதல்வராக இருந்த போது நடைமுறைக்கு வந்தது ஆனால் அதனை சட்டசபையில் ராஜாஜி வைக்கவில்லை நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக நிறைய தியாகங்களை ராஜகோபாலாச்சாரியார் செய்திருந்தாலும் சமூக சீர்திருத்தத்தை பொறுத்தவரை முக்கியமாக பெண் விடுதலையை பொறுத்தவரை அவர் ஒரு பழமைவாதி மாற்றத்தை விரும்பாதவர் என்று எழுதியிருக்கிறார் முத்துலட்சுமி ஓமந்தூர் ராமசாமி அமைச்சரவையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த சட்டம் அமலானது பெண்கள் தங்களுக்கான கொடுமையை முறியடிக்க பெண்கள்தான் முயற்சிக்க வேண்டும் என்னை போன்ற ஆண்கள் அதை ஒழிக்க முயல்வது கூட வீண்தான் என்றார் காந்தி ஆண்களால் பெண்களுக்கு விடுதலை கிடைக்காது பூனைகளால் எலிகளுக்கு விடுதலை கிடைக்குமா என்று கேட்டார் பெரியார் பெண்ணுக்கான விடுதலை என்பது பெண்களின் கையிலேயே இருக்கிறது அதில் தான் பெண்ணின் பெருமையும் இருக்கிறது ஆண் அமைச்சர்களுக்கு இணையாக பெண் அமைச்சர் கமிஷன் வாங்குகிறார் பட்டுச் சேலைகளை பணம் கொடுக்காமலேயே அள்ளி கொள்கிறார்கள் லத்திகள் உடைய உடைய பெண் போலீசார் அடித்து நொறுக்குகிறார்கள் கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் வேறுபாடு இல்லை என்றும் லாலுவுக்கும் மாயாவதிக்கும் மாறுபாடு இல்லை என்றும் பெயர் எடுப்பதா பெருமை இல்லை மிக மிக வலிமையற்ற உடல்நிலையில் தனது வாத திறமையால் அதிகார வர்க்கத்திடம் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்த முத்துலட்சுமி அம்மையார்களால் தான் பெருமையடைகிறது பெண் இனம் எல்லோருமே தன்னிடம் காலில் விழ வேண்டும் என்று நினைப்பவர்களால் அல்ல